உள்ளுறுதி காண்பதுதான்.
இப்ப ஆஸ்பத்திரிக்கு போது யார் கூட வரான்னு கேக்குறாங்க.
நீங்களே வாங்க, ரெடியாங்க போங்க.
ரெடி ஆகுங்க, போங்க.
எல்லாமே தேடி வரும்.
பிரசவ தேதி முடிந்த பின்னரும் பிரசவ வலி வந்தால் மட்டுமே மருத்துவமனைக்கு வருவோம் என்று மலைப்பகுதிக்கு சென்றுவிட்டு வர மறுத்த பழங்குடியின பெண். தாய் மற்றும் சேயின் உயிரை காப்பாற்ற மலை கிராமத்துக்கே தேடி வந்த மனிதநேய நெஞ்சங்கள்.
இது வந்து இந்த புள்ளை வயிற்றுக்கு குழந்தை முக்கியம், தாய்க்கு தொந்தரவுனா என்ன பண்றது? ஏன்னா, தள்ளி போச்சு பாஞ்சு நாள்னா அதே நூத்தி எட்டுல கொண்டு வந்து இங்க விட்டுறோம்.
அப்பா ஸ்தானத்தில் இருந்து கர்ப்பிணி பெண்ணிடம் நல்லது எது கெட்டது எது என்று எடுத்துக் கூறிய மனிதன். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே பொம்மிரான் என்பவரின் மனைவியாக இருப்பவர்தான் ஜோதி. இவர் சோழக்கணை பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர் ஒன்பது மாத கர்ப்பிணியாகவும் இருந்து வந்ததாகவும் அவர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு பரிசோதனைக்காக அவ்வப்போது சென்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது ஜோதிக்கு மார்ச் மூன்றாம் தேதி பிரசவ தேதியையும் குறித்து கொடுத்துள்ளனர். ஆனால் பிரசவ தேதியான மூன்றாம் தேதி முடிந்த பின்னரும் ஜோதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வராமல் இருந்துள்ளார். இதனால் செவிலியர்களே ஜோதியை தேடி வந்துள்ளனர். அப்போது அவர் எங்கள் கிராமத்தில் கர்ப்பிணி பெண்கள் வலி வந்தால் மட்டுமே மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்பதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் அவர் கூறி வர மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சுகாதார நிலைய மருத்துவர் பார்த்திபன் தலைமையிலான செவிலியர்கள் மற்றும் போலீசார்கள் உடனடியாக வந்துள்ளனர். மேலும் ஜோதியை வந்து பார்த்தபோது அவர் வீட்டில் இல்லாமல் இருந்துள்ளார். இதையடுத்து அக்கம் பக்கத்திலும் விசாரித்து பார்த்துள்ளனர். அவர்களும் தங்களுக்கு எங்கு சென்றார்கள் என்று தெரியாது என்றும் கூறியுள்ளனர். இதையடுத்து மூன்று நாட்களாக ஜோதியை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்றும் மேலும் அவரது கணவரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே ஜோதி அவரது தந்தை வீடான தேவர்மலைக்கு சென்றுள்ளார் என்று தகவலும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வட்டார மருத்துவர் அலுவலர் டாக்டர் சக்தி கிருஷ்ணன் தலைமையிலான அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். பின்னர் அவரிடம் முதலில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்போது ஜோதியோ நான் வரவே மாட்டேன் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இது குறித்து அவர் தெளிவாக விளக்கமும் கொடுத்துள்ளார். மேலும் இதனால் பாதிப்பு குறித்தும் அவர் கூறியுள்ளார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.